Sooddy master media YouTube சேனலூடாக அனைவருக்கும் வணக்கம். நான் கத்தர் கதைக்கிறேன். இந்தியாவுக்கு இருபத்தி அஞ்சு பேர்சன்ட் வரி விதித்தார் அமெரிக்கன் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். அதன் பிறகு ஃபிஃப்டி பெர்சன்ட் ஐம்பது பெர்சன்ட் வரியை விதித்தார் என்று பார்க்கிறோம். உண்மையாக நாங்கள் பார்க்கும் போது இவர்களுக்கு ஐம்பது பெர்சன்ட் வரி விதித்தது நியாயமாக நான் கத்தர் நினைக்கின்றேன். ஏனென்றால் இந்தியா தேவையில்லாத யுத்தங்களை நடத்துவதற்கு இந்தியா காரணமாக இருக்கிறது. ரஷ்யாவின் யுத்தம், அதாவது உக்ரைன் ரஷ்யா யுத்தத்தை நடத்துவதற்கு இந்தியா தான் காரணம். இந்தியா பிரச்சனையை போட்டோன்னே நான் ரஷ்யாவை இழுத்தேன். என்ன சொன்னேன்? நான் ரஷ்யாவை இழுத்தேன், அதாவது உக்ரைனுக்கு விளாடிமிர் புட்டின் உன்னுடைய படையை எடுத்துக்கொண்டு வா, எங்கே உக்ரைன் மீது போரை தொடர்ந்து நான் அறிவித்து விட்டேன். அப்போ அந்த அறிவிப்பு காரணம் யார்? இந்தியா தான். இந்தியா ஏராளமான தேவையில்லாத பிரச்சனை போட்டு கொடுக்கிறது. இப்போ அந்த அந்த ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தை பொறுத்த பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது Russia Russian president Vladimir Putin அவருடைய யுத்தத்துக்கு தேவையான ஃபண்டுகள் எல்லாம் நீங்கள் பார்க்கும்போது இவர்களுடைய இந்தியாவினுடைய இறக்குமதிகள் தான் நாங்கள் இங்கே பார்க்கிறோம். அதன் காரணமாக ரஷ்யாவுக்கு தேவையான பணம் கிடைக்கின்றது. ஆகவே ரஷ்யா விளாடிமிர் புட்டின் தொடர்ந்து யுத்தத்தை தொடுத்து வருகிறார் என்று பார்க்கிறோம். இந்தியா ஏராளமான பிரச்சனை. நான் ஆப்கானிஸ்தானிலிருந்து அமெரிக்கன் படையை எடுத்ததுக்கு இந்தியா தான் காரணம். அப்படி ஒரு எங்கள் எங்கள் அப்படி ஒரு திட்டமே எங்கள்கிட்ட ஜியோடிட்ட கிடையாது. ஆப்கானிஸ்தானிலிருந்து ஒருபோதும் நாங்கள் அமெரிக்க படையை எடுக்கிற திட்டம் எங்கள்கிட்ட கிடையாது. ஆனால் இந்தியா பிரச்சனையை போட்டதன் காரணமாக ஜியோடி என்றால் யார் என்ற ஜியோடி என்றால் யார் என்பதை நாங்கள் செய்து காண்பித்திருந்தோம், அதாவது இந்தியாவுக்கு. ஆகவே தான் நான் அமெரிக்கன் படையை வந்து ஆப்கானிஸ்தான்லேருந்து நான் விட்ரோ பண்ணினேன். அதனால் அமெரிக்கா அதாவது கத்தார் மீது கோபமாக இருக்கலாம். அப்படி கோபமாக இருக்கக்கூடாது, அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு காரணம் இந்தியா என்பதனை அமெரிக்கா புரிந்து கொள்ள வேண்டும். அதனூடாக அமெரிக்கன் வெப்பன் வந்து ஆப்கானிஸ்தானுடைய போராளிகளிலே அங்கே அவர்களுடைய வசமாகிற அமெரிக்கா அமெரிக்காவுடைய வெப்பன்கள் எல்லாம் அங்கே ஆப்கானிஸ்தானிலிருந்து விட்டுட்டு வந்தார்கள் என்று பார்க்கிறோம். கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கோடி ரூபா லொஸ்டாக இருக்கிறன்னு பார்க்கிறோம். வேணுமென்னா நான் அந்த பணத்தை நான் அமெரிக்காவை கொடுத்துட்டு போகிறேன். I don't care. அமெரிக்காவுக்கு நான் இப்போ நூற்றி ஐம்பது லட்சம் கோடி ஒதுக்கி இருக்கிறேன் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். எல்லாவற்றுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு காரணம் இந்த பூமி பந்தில் ஒரு நாடு இந்தியா தான்.
இந்தியா தான் பிரச்சனை. இப்போ காசா யுத்தத்தை விடுங்கள், காசா அதனால் பைபிள் எழுதப்பட்ட யுத்தம், அதை நாம் காசா ஹமாஸ் இஸ்ரேல் ஐடிய படை இஸ்ரேலுடைய ஐடிய படையை வச்சு யுத்தம் நடத்துகிறேன், அதெல்லாம் வேறு பிரச்சனை. ஆனால் ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தை நடத்துவதற்கு காரணம் இந்தியா அப்படி நாங்கள் வந்து அந்த யுத்தத்தை நடத்துவதற்கு காலம் இருக்கிறது. ஆனால் இந்த அவசரமாக நடத்துவதற்கான காரணம் இந்தியா பிரச்சனை பண்ணால் இழுத்து விட்டோம். நான் ரஷ்யாவை உக்ரைனுக்கு இழுத்து விட்டேன். அதே போன்று தான் இந்தியா பிரச்சனை படும்போது நான் ஆப்கானிஸ்தானிலிருந்து அமெரிக்கன் படையை நான் எடுத்து விட்டேன் என்று பார்க்கிறோம். ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு காரணம் இந்தியா தான். அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சலில் காட்டுத்தி அதுக்கு காரணம் இந்தியா. இப்படி ஏகப்பட்ட ஏகப்பட்ட இதுகளுக்கு காரணம் இந்தியாவாக இருக்கிறது. இந்தியா பிரச்சனை, இந்தியா பிரச்சனையை பொண்ணு நான் அது இந்த சைட் எஃபெக்ட்ஸை இந்த உலகத்துக்கு காண்பிக்கிறேன். அப்போ பிரச்சனை போகிறாருன்னு என்பதை உங்களுக்கு உங்களுக்கு அழகாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பதை விளங்கிக் கொள்வோம். அதாவது கர்த்தருடைய இரண்டாம் வருகையை இந்தியா அறிவிக்க வேண்டும், இஸ்ரேல் அறிவிக்க வேண்டும், அமெரிக்கா அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் பார்க்கிறோம். மூன்று நாடும் கர்த்தருடைய இரண்டாம் வருகை அறிவிக்க வேண்டும். பைபிளுக்கு வாருங்கள், வெளிப்படுத்தல் பத்தொன்பது பதினொன்று, மூன்று வாரம் கலட்டி அடுக்கி வைங்கள், கர்த்தாவே களிமண் சொல்லுங்கள். India America, India Israel America மூன்று நாடும் கர்த்தரிடம் சரண்டராக வேண்டும் என்பதை நான் மூன்று நாட்டுக்கும் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இந்த வீடியோவில் நான் அதான் சொல்லிக்கொண்டு இருக்கிறேன் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போ அதே நேரத்தில் இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பார்க்கும்போது ஐம்பது பெர்சன்ட் அமெரிக்கா வரி விதித்திருக்கிறது. அது நியாயமானது தான். இவர்கள் செய்கிற சேட்டைகளுக்கு ஐம்பது பெர்சன்ட் எழுபது பெர்சன்டே விதிக்கலாம். நான் அமெரிக்கன் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு திட்டவட்டமாக சொல்கிறேன். சரி, அதோடு நாங்கள் இப்போ என்னுடைய இரண்டாம் வருகை இவர்கள் அறிவிக்க வேண்டும், அறிவித்தே ஆக வேண்டும். இவர்களுக்கு வேறு வரி கொண்டும் இல்லை, வேறு எந்த வழியும் இல்லை. Israel and is India Israel America மூன்று நாடும் கர்த்தருடைய இரண்டாம் வருகை அறிவித்து கர்த்தரிடம் சரணடைய வேண்டும், இல்லைன்னா உலகத்தை அழைச்சி போட்டு போயிடும். நான் சொல்லிவிட்டேன், திட்டவட்டம் சொல்லிட்டேன். என்னுடைய கவர்மெண்ட் நான் அமைக்க வேண்டும், என்னுடைய அரசாங்கத்தை நான் அமைக்க வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். கச்சதீவு, அந்த கச்சதீவு விவகாரத்துக்கு வருகிறேன். கச்சதீவு அந்த சப்ஜெக்ட் வருகிறேன். கச்சதீவு இந்தியாவுக்கும் சொந்தம் இல்லை, இலங்கைக்கும் சொந்தம் இல்லை. கச்சதீவு என்பது ஈழத்தமிழர்களுக்கு, அதாவது எங்களுடைய ஈழத்தமிழர்களுக்கு, அதாவது வடகிழக்கு இணைத்தா இருக்கலாம், தாயப்பதின்னு சொல்கிறாங்க, அது எங்களுக்கு சொந்தம். கச்சதீவை நான் கர்த்தராகிய நான் எடுத்துக்கொள்கிறேன். என்னுடைய மிலிட்டரியை அங்கே கொண்டே லேண்ட் பண்ண போகிறோம். என்னுடைய போராளிகளை கச்ச கச்சதீவில் கொண்டே நான் என்னுடைய கடற்படையை கச்சதீவில் கொண்டே லேண்ட் பண்ண போகிறேன் என்றே உணை கொள்ள வேண்டும். கச்சதீவு கர்த்தருடைய கட்டுப்பாட்டில் வரப்போகிறது. கச்ச கச்சதீவை கர்த்தர் எடுத்துக்கொண்டு கொள் கச்சதீவை கர்த்தர் எடுத்துக்கொள்கிறார். இது இந்தியாவுக்கும் இல்லை, இலங்கைக்கும் இல்லை, இது கர்த்தருக்கு நான் எடுத்துக்கொள்கிறேன். என்னுடைய போராளிகளை என்னுடைய கடற்படையை கொண்டு போய் அங்கே நான் லேண்ட் பண்ண போகிறேன் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுலேருந்து அங்கே கொஞ்சம் தூரம் தான் யாழ்ப்பாணம். அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் என்னென்ன செய்வோம் விளங்குதோ? ம்.
அடுத்து நாங்கள் பார்க்கும்போது நான் இப்போ ராமேஸ்வரம் கடற்கரை கோடியாக்கரை அங்கே தான் இருக்க போகிறோம். அதிலேருந்து நான் அடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறேன்டா, என்னுடைய படை, என்னுடைய கடல் படை, என்னுடைய கடல் புலிகள் சொல்கிறீங்க சொல்லலாம். அதாவது இயக்கம் வரும் என்ன, என்னுடைய போராளிகளை என்னுடைய கடல் படையை கொண்டு போய் நான் கச்சதீவில் அமர்த்த போகிறேன் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே கச்சதீவை இந்தியாவும் எடுக்க முடியாது, இலங்கையும் எடுக்க முடியாது, கத்தர் எடுத்துக்கொள்ளுகிறார் என்பதை நீங்கள் திட்டவட்டமாக சொல்லி முடிக்கிறேன். அடுத்தது நீங்கள் பார்க்கும்போது நான் இந்த உலகத்தில் ஒட்டுமொத்த நாடுகளுக்கு மிலிட்டரி பட்ஜெட் என்று சொன்னால் அப்படி சொல்ல முடியாது. பொதுவாக நான் இந்த உலகத்தின் ஒட்டுமொத்த நாடுகளுக்கும் ஃபண்ட் ஒதுக்குறேன் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இது இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த நாடுகளும் அதற் அதன் இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த நாடுகளும் அதற்கான தேசிய கொடிகளும் இந்த இதில் இருக்கிறது என்று பார்க்கிறோம். ஆகவே இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த நாடுகளுக்கும் கத்தர் பண்டு ஒதுக்குறார். இந்த உலகத்தில் இருக்கும் எல்லா நாட்டுக்கும் எவ்வளோ எவ்வளோ பண்டு கொடுக்குறேன், எவ்வளோ எவ்வளோ பணம் கொடுக்குறேன் என்பதை இங்கே சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். இதன் விளக்கம் விரிவாக்கம் நீங்கள் வந்து எங்கே பார்க்கலாம் என்றால் என்னுடைய அதாவது ராமேஸ்வரம் கோடியாக்கரையில் தான் என்னுடைய ஒரு தளம் ஒன்று அமைக்க இருக்கிறேன். அங்கே தான் கத்தருடைய திருமணம் நடத்தி இருக்கிறேன். அங்கே தான் இருக்க போகிறேன். அங்கே ஒரு ஸ்டேஜில் இதை நான் பப்ளிக்காக எல்லாவற்றையும் விரிவாக்கமாக அறிவிக்க இருக்கிறேன். இப்போ சுருக்கமாக உங்களுக்கு சொல்லி முடிக்கிறேன். இஸ்ரேலுக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது லட்சம் கோடி ஜெசிகா வழங்கப்படுகிறது. இஸ்ரேலுக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி, அமெரிக்காவுக்கு நூற்றி ஐம்பது லட்சம் கோடி, ஜூ அதாவது யூஎன்ஹெச்ஆர் அந்த அமைப்புக்கு ஒரு லட்சம் கோடி, ஐசிஆர்சிக்கு ஒரு லட்சம் கோடி, மற்றது இராணுவ மருத்துவ செலவுக்காக ஒரு லட்சம் கோடி வழங்கப்படுகிறது. இது இந்த உலகத்திற்கும் ஒட்டுமொத்த நாட்டின் இராணுவத்துக்கு வழங்கப்படுகிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். மற்றது இந்த உலகத்தில் இருக்கும் எல்லா நாடுகளுக்கும் ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒரு லட்சம் கோடி வழங்கப்படுகிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். லெபனான் நாட்டுக்கு ஒரு லட்சம் கோடி வழங்கப்படுகிறது. இந்த லெபனான் நாட்டில் இருக்கிறதான் ஹிஸ்புல்லா என்று பார்க்கிறோம். ஹிஸ்புல்லாவுக்கு பதினையாயிரம் கோடி கொடுக்க இருக்கிறேன் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த ஹிஸ்புல்லா அமைப்பு வந்து லெபனான் நாட்டு கவர்மெண்டோடு இணைக்க போகிறேன் என்று விளங்கிக் கொள்ள வேண்டும். இது சம்பந்தமாக நான் தொடர்ந்து பிறகு நான் கதைக்க இருக்கிறேன். இப்போ சுருக்கமாக சொல்கிறேன். லெபனான் நாட்டு இராணுவத்தோடு இந்த ஹிஸ்புல்லா இராணுவம் மிலிட்டரி வந்து ஹிஸ்புல்லா வந்து அவர்கள் வந்து ஒரு டெரரிஸ்டாக இருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அவர்களை நான் வந்து ஹிஸ்புல்லா அவர்கள் வந்து ஆயுதத்தோடு வித் ஆயுதம் களைய முடியாது. அந்த ஆயுதங்களோடு லெபனான் நாட்டு இராணுவத்தோடு இவர்கள் சேர்ந்து செயல்பட வேண்டும். அவர்களுக்கான பணம் அதாவது சம்பளங்கள் பென்ஷன்கள் எல்லாம் வழங்குவோம். அப்போ ஆகவே அதன் அதனால் நான் இங்கே பாருங்கள் இன்னொரு ஒரு மெத்தட்டை சொல்கிறேன். லெபனானுக்கு ஒரு லட்சம் கோடி கொடுக்கிறேன். லெபனானுக்கு இருக்கிற ஹிஸ்புல்லான்ற அந்த ஆயுத குழுக்கு பதினையாயிரம் கோடி கொடுக்கிறேன். அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அதாவது ஆயுதங்களோடு, ஆயுதங்களை வேண்டாம், ஆயுதங்களோடு அவர்கள் ஹிஸ்புல்லா அந்த அமைப்பு முழுவதும் லெபனான் நாட்டு இராணுவத்தோடு ஒன்றித்து கவர்மெண்ட் இராணுவமாக அவர்கள் இனி ஒரு ஒரு அதாவது ஒரு ஆயுத குழுவாகவோ அல்லது அந்த டெரரிஸ்ட் அமைப்பை நான் நீக்கி விடுகிறேன். டெரரிஸ்ட் அமைப்பு இல்லை என்று நீக்கி விடுகிறேன். அதை நான் நீக்கி விடுகிறேன். இந்த இந்த உலகத்தில் இருக்கும் எல்லா ஐநா சபை, அமெரிக்கா எல்லாரும் விட்டு ஏற்றுக்கொள்ளுங்கள். என்னுடைய அதாவது படைகளுக்கு நித்தியவன் என்ற மெதட்டிருக்கல்லவா. ஆகவே அந்த இராணுவத்தை ஹிஸ்புல்லா அந்த அமைப்பை லெபனான் நாட்டு இராணுவத்தோடு சேர்த்து விடுவோம். சேர்த்து விட்டால் அப்போ லெபனான் கவர்மெண்டுடைய மிலிட்டரி மிலிட்டரியாக இருக்கும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே லெபனான் நாட்டுக்கு ஒரு லட்சம் கோடி ஜெசிகா கொடுக்குறேன், ஒரு லட்சம் கோடி கொடுக்குறேன். ஹிஸ்புல்லாவுக்கு பதினையாயிரம் கோடி கொடுக்குறேன். அவர்கள் ஒன்றிணைய வேண்டும். அதாவது லெபனான் நாட்டு நாட்டு கவர்மெண்டோடு இணைய வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஈழத்தமிழர்களுக்கு நூறு லட்சம் கோடி ஒதுக்குகிறேன் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் ஒரு நாட்டுக்கு மட்டும் இந்த ஒரு லட்சம் கோடி வழங்கப்படவில்லை. அந்த நாடு ஸ்ரீலங்கா என்பதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு எதிரான யுத்தத்தை கர்த்தர் நடத்தப் போகிறார் என்பதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். பண்டு கொஞ்சம், அதாவது என்ன சொல்கிறது, பண்டு கொஞ்சம் போதாமல் இருப்பதாக நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இந்த உலகத்தில் ஒட்டுமொத்த நாடுகளும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு நீங்கள் செயல்பட வேண்டும் என்று இத்தருணத்தில் நான் உங்கள் எல்லோரும் கேட்டுக்கொள்கிறேன். இனி வரும் காலங்களில் உணவு பற்றாக்குறை மிக நினைத்து பார்க்க முடியாத அளவு இருக்கும். ஆகவே அதற்கான ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். அதாவது தொண்டு நிறுவனங்களுக்கு நான் இங்கே வழங்கியிருக்கிற பணத்தை நீங்கள் பார்க்கலாம். பண்டை ஐசிஆர்சிக்கு ஒரு லட்சம் கோடி, யூஎன்ஹெச்ஆருக்கு ஒரு லட்சம் கோடி வழங்கி கொடுத்திருக்கிறேன் என்று பார்க்கிறோம். மற்ற இந்த உலகத்திலே இருக்கிற அனைத்து நாடுகளுக்கும் ஒரு லட்சம் கோடி வழங்கப்படுகிறது. யாராவது எந்த நாடாவது உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் அதனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். கேட்டு எங்களுக்கு கிடைக்கவில்லை கத்தர், நீங்கள் அந்த ஒரு லட்சம் கோடி எங்களுக்கு தரவில்லை என்று கேட்டு நீங்கள் அதனை பெற்றுக்கொள்ளலாம். நாங்கள் ஒருபோதும் மிஸ் பண்ண விட மாட்டேன் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒட்டுமொத்த இந்த உலகத்தில் எத்தனை உலகத்திலே எத்தனை நாடு இருக்கின்ற ரெக்கார்டெல்லாம் என்னிட்ட இருக்கிறது. இந்த உலகம் என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்றால் அத்தனையும் எனக்கு என்னுடைய என்னிட்ட இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே புரிந்து கொண்டு செயல்படுங்கள். மற்றது எல்டிடி என்ற அந்த அமைப்பு முன்னாள் போராளிகளுக்கு பென்ஷன் வழங்க இருக்கிறேன். ஆண் பெண் போராளிகளுக்கு எல்லோருக்கும் அந்த பென்ஷன் வழங்க இருக்கிறோம் என்பதை வழங்கிக் கொள்ள வேண்டும். அது மறு அறிவித்தல் வரும்போது அந்த பென்ஷனை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அந்த மறு அறிவித்தல் கோடியாக்கர ராமேஸ்வரத்திலிருந்து அந்த அறிவித்தலை விடுக்க இருக்கிறேன். அறி அந்த அங்கே தான் இந்த ஒட்டுமொத்த டோட்டல் இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த நாடுகளின் பெயர்கள் வாசிக்கப்படும், அவர்களுக்கான வழங்கப்படும் நிதிகள் டோட்டல் வாசிக்கப்படும். இப்போ நான் சுருக்கமாக சொல்லி கிடக்குதேன். இது இந்த விவரம் முழுவதும் அங்கே வரும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். மற்ற வேறு தொண்டு நிறுவனங்கள் இருக்கின்ற என்று பார்க்கிறோம். அந்த தொண்டு நிறுவனங்களுக்கு நான் இன்னும் மேலதிகமாக இருக்கிற தொண்டு நிறுவனங்களுக்கு நான் பண்டொதுக்க விரும்புகிறேன். ஏனென்றால் தொண்டு நிறுவனங்கள்லாம் இந்த உலகத்தில் அதிகமாக அவர்கள் தங்களுடைய பணிகளை செய்ய வேண்டி இருக்கும் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் இந்த உலகம் முழுவதும் என இன்சூரன்ஸ் வரும், நினைத்து பார்க்க முடியாத அளவு விபத்துக்கள் வரும். அதாவது உங்களுக்கு சுருக்கமாக ஒரு ரெண்டு அமைப்பை உங்களுக்கு சு சுட்டி சுட்டித்து காண்பிக்கின்றேன். ஐசிஆர்சி, யூஎன்ஹெச்ஆர், அதாவது International Committee of the Red Cross, அந்த மற்ற யூஎன்ஹெச்ஆர், இந்த மாதிரியான தொண்டு நிறுவனங்கள் இந்த உலகத்திலே அதிகப்படியாக அவர்கள் செயல்பட வேண்டிய ஒரு காலம் இனி வரப்போகிறது, வந்திருக்கிறேன், இனிமேல் வரப்போகிறோன்னு பார்க்கிறோம். ஆகவே அவர்களுக்கான அதே மாதிரியான அமைப்புகளுக்கு இன்னும் மேலதிகமாக இருக்கிற அமைப்புகளுக்கு பண்டொதுக்க இருக்கிற என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே புரிந்து கொண்டு எல்லோரும் அண்டர்ஸ்டாண்டிங்காக செயல்பட வேண்டும் என்பதை நான் இத்தருணத்தில் உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். அத்தோடு இங்கே முதலாவது ஒன்று நடக்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய இரண்டாம் வருகை, அதனை இந்தியா அறிவிக்க வேண்டும் என்பதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் இதனை தொடர்ந்து இந்தியாவுக்கு நான் சொல்லிக்கொண்டு வருகிறேன். இதை இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா மூன்று நாடுகளும் சேர்ந்து கர்த்தருடைய இரண்டாம் வருகை அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் பார்க்கிறோம் என்பதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கு, அதாவது குறிப்பாக ஈழத்தமிழர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். பிரபாகரன் உங்களை உங்களுக்கு உங்களோட உங்களோட உங்களை வழிநடத்தினார். அந்த அமைப்புக்கு எல்டிடிஇ என்று பெயர் வைத்தார். நான் உங்களுக்கான ஒரு ஒரு கவர்மெண்டை அமைக்க இருக்கிறேன். அந்த கவர்மெண்ட்டுக்கு பேர் வந்து ஜே, அதாவது ஜே ஏ பை, இதுதான் கவர்மெண்ட் ஓ ஜே. இதுதான் உங்களுக்கு உங்களுக்கான ஒரு உங்களுக்கான அரசாங்கத்தை நான் முழு முழுவதுமாக கட்டியமைக்க இருக்கிறேன் என்று விளங்கிக் கொள்ள வேண்டும். உங்களுக்காக நூறு லட்சம் கோடியை நான் ஒதுக்கி இருக்கிறேன் பண்டாக என்று விளங்கிக் கொள்ள வேண்டும். உங்களுக்காக நான் ஒரு பிளாக்கை, ஒரு தேசிய கொடியை உருவாக்கியிருக்கிறேன். உருவாக்கி முடித்துட்டேன் உருவாக்கி முடித்துட்டேன் உங்களுக்கான ஒரு தேசிய கீதத்தையும் உருவாக்கி கையில் வைத்திருக்கிறேன். தற்போது என்னட்ட வைத்து இருக்கிறேன் என்பதை விளங்கிக் கொள்வோம். தேசிய கீதம் இப்படி அனைத்து அம்சங்களும் எந்தவித குறைபாடும் இல்லாமல் தமிழ் ஈழத்தமிழர்களுக்கு ஆன ஒரு ஒரு அரசாங்கத்தை நிறுவுவதற்கான எல்லா ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளையும் முன்னெடுத்து இருக்கிறேன் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அது அதே நேரத்தில் விடுதலை புலிகள் இருந்த அந்த அதே ரஸ் தான், வரிப்புலி ரஸ் தான் எல்லாருக்கும் வரப்போகுது. அந்த ரஸ் தான் லேடிஸ் அண்ட் பாய்ஸ், அந்த ரஸ் தான் போட போறீங்க. வேறு ரஸ் நான் மாற்றுவதாக ஐடியா இல்லை, அப்படி இருக்கட்டும். ஆகவே எல்லோரும் புரிந்து கொண்டு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு என்னோட கோஆப்ரேட் பண்ணுங்கள், முழு மனதோடு என்னோட கோஆப்ரேட் பண்ணுங்கள். கோஆப்ரேஷன் என்பது முக்கியம். ஆகவே என்னோடு முழு மனதோடு என்னோட ஒத்துழைத்து என்னோட பயணியுங்கள். கத்தோட பிரச்சனையை போடாதீங்க. கத்தர் நினைத்து பார்க்க முடியாத ஒரு ஹார்ட்லைனை கொண்டார், ஒரு கத்தர் கடும் போக்கை கொண்டாள். இரண்டா இருக்க வேணும், இல்லைன்னா இல்லை வேணும், நிற்க வேண்டும், ஓடண்டா ஓட வேண்டும், இவ்வளோதான். விளங்குதா? அதாவது சிலர் சொல்வார்கள், நாங்கள் வந்து எங்கட நாங்கள் பிடித்த முயலுக்கு மூன்று காலண்டுவார்கள். இந்தியா சொல்வது நாங்கள் பிடித்த முயலுக்கு காலே இல்லையா. இது பெரிய ஒரு வேடிக்கையான ஒரு விஷயம். அதாவது வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம் இரண்டாம் வருகை, கர்த்தருடைய இரண்டாம் வருகை இல்லையாம் என்று சொல்வது. அப்படியானாலும் என்ன, இந்தியா பிடித்த முயலுக்கும் நாலு காலே இல்லையாம், ஒரு காலும் இல்லை, காலே இல்லாத ஒரு முயலை இந்தியா பிடிச்சதுன்னு சொல்வது. நான் சொல்றேன் என்றால் நான் பிடித்த முயலுக்கு நாற்பது காலம்னு சொல்றேன். நோவாவின் காலத்தில் என்ன நடந்தது? நாற்பது நாள் இரவும் பகலும் மழை பெய்து கொண்டே இருந்தது. நாற்பது நாளா? நான் பிடித்த முயலுக்கு நாற்பது கால். மோசே என்னை சீனாய் மலையில சந்தித்து மோசே மலையை விட்டு இறங்கி போவதற்கு மலையில் இருந்த காலப்பத்தி எவ்வளோ? மலையில் நாற்பது நாள் இருந்தான். அப்போ நான் பிடிச்ச முயலுக்கு நா நாற்பது கால்.
விளங்கு தானே? அதாவது யூதர்களை எகிப்திலிருந்து மீட்டு கொண்டு வந்து சீனா வனாந்தரத்திலே எத்தனை நாள் தங்க வச்சேன்? நாற்பது வருடம். என்ன நாற்பது வருடம்? நானூற்றி முப்பது வருடம் அடிமைகளாக இருந்தார்கள் யூதர்கள் எகிப்திலே. அவர்களை நான் மீட்டு கொண்டு வந்தேன். எங்கே மீட்டு கொண்டு வந்தேன்? கானான் தேசத்துக்கு, நாட்டை கொடுக்க மீட்டு கொண்டு வந்தேன். அப்போ அந்த கா கானான் தேசத்துக்கு போவதற்கு வழியிலே சீனாய் வனாந்திரத்திலே எத்தனை வருடம் இருந்தார்கள்? நாற்பது வருடம் இருந்தார்கள். ஆகவே நான் பிடித்த முயலுக்கு நாற்பது கால் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். கோவிட் பத்தொன்பதுண்டா என்ன? நாற்பது. நான் பிடித்த முயலுக்கு நாற்பது கால் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். விளங்குதா? இப்படி ஏராளமான நாற்பது நாங்கள் பார்க்கிறோம். ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்பு சாத்தானால் சோதிக்கப்படும் காலப்பகுதியிலே நான் எத்தனை நாள் சோதிக்கப்பட்டேன்? நாற்பது நாள். அப்போ நான் பிடித்த முயலுக்கு நாற்பது கால் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் மரித்து உயிர் தெழுந்து ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்பு இஸ்ரேலில் எத்தனை நாள் இருந்தேன் பூமியில்? நாற்பது நாள். ஆகவே நான் பிடித்த முயலுக்கு நாற்பது கால் என்பதனை விளங்கி கொள்ள வேண்டும். விளங்குதோ? இப்படி ஏராளமான இதுகளை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே கத்தர் பிடித்த முயலுக்கு நாற்பது கால் என்பதை நீங்கள் திட்டவட்டமாக சொல்றேன். இந்தியா என்ன சொல்லுவது? இந்தியா வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம் இல்லை என்று சொல்லுவது. அப்ப என்ன சொல்லுது? இந்தியா பிடிச்ச முயலுக்கு நாலு காலே இல்லை, காலே இல்லாத ஒரு முயலை பிடிச்சேன்னு இந்தியா சொல்லுது. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, நான் பிடித்த முயலுக்கு நாற்பது கால் அத்தனை ஆதாரத்தோடு எழுதி வைத்துக்கிறேன், வாய்ப்பில்லை ஏன் தானே விளையாட கொள்ள வேண்டும். விளங்குதோ? ஆகவே நாற்பதுண்டா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? நரகத்தை காண்பிப்பேன், மர மரணத்தை காண்பிப்பேன், நீங்கள் என்னை காணாதிருப்பீர்கள், அதற்கு முடிவில்லை. அதாவது நாற்பது என்றால் அங்கே plus point nine minus point இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நாற்பது என்றால் அக்னி கடல் பங்கடை தீர்ப்பு வரைக்கும் கொடுப்பேன், அதாவது சொர்க்கம் கொடுக்க முடியாத தீர்ப்பு எழுதுவேன் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். விளங்குதோ எல்லோருக்கும்? ஆகவே எல்லோரும் என்னோடு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய திட்டவட்டமான கருத்தாக இருக்கிறது. இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? வெளிப்படுத்தல் பத்தொன்பது பதினொன்றுக்கு வா, பைபிளுக்கு வா, இந்தியா இஸ்ரேல் அமெரிக்கா பைபிளுக்கு வா, வெளிப்படுத்தல் பத்தொன்பது பதினொன்றுக்கு வா, கர்த்தருடைய இரண்டாம் வருகை உலகத்துக்கு அறிவி, மூன்று வரை கழட்டி அடுக்கி வை, பிரஸ் மீட்டை போடு, கத்தாவே களிமண் இந்தியா இஸ்ரேல் அமெரிக்கா சொல். இந்தியா இஸ்ரேல் அமெரிக்கா மூன்று நாடும் கர்த்தரிடம் சரணடைய வேண்டும். இல்லை என்றால் இந்த உலகத்தை அழித்து விட்டு கத்தர் போவார். நாற்பது என்றால் இந்த உலகத்தை முடிச்சிருவார் என்பதை திட்டவட்டமாக இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இவர்களுடைய எந்த கதைக்கும் இடமில்லை. விளங்குதோ? ஆகவே இவர்கள் நான் சொல்வதை கேட்க வேண்டும். என்னுடைய கதைகள், அதாவது கத்தர், நான் ஜியோடி, நான் ஜியோடி, நான் கத்தர் hundred percent human and hundred percent G O D. என்னுடைய கதைகள், கற்பனைகள், டிசங்கள், கொள்கை, ஜட்மெண்ட், இறைவார்த்தை, என்னுடைய பாலிசி, என்னுடைய ஆம்பிஷன், என்னுடைய சித்தாந்தம் மட்டும்தான். இதைத்தான் நான் தோரா பைபிளும் குரான் எழுதி வச்சுக்கிறேன்.
ஆகவே இந்தியா, இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா வெளிப்படுத்தல் பத்தொன்பது பதினொன்றுக்கு வர வேண்டும். இல்லை என்றால் இந்தியா, இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா இவர்கள் ஊடாக மனித குலத்துக்கு வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பத்தொன்பதை சந்திக்க வேண்டி வரும். அதாவது ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்காது. சொர்க்க வாழ்வு கொடுப்பதற்காக சொர்க்கத்தில் இருக்கிற புக்கில் பேர் இருக்காது. அத்தோடு சொர்க்கத்துக்கும் மனித குலத்துக்கும் சம்பந்தமே இருக்காது. எட்டு கோடி மனிதர்கள் இந்த உலகத்தில் இருப்பார்கள். உலகம் அழிந்து முடியும். அழித்து போடுவேன். நம்பர் நாற்பது தான் என்பதனை இங்கே திட்டவட்டமாக ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இவ்வளவுத்துக்கும் முதலாவது காரணம் இவர்கள் பைபிளுக்கு வர வேண்டும். நான் தொடர்ந்து சொன்ன அதுதான். இதிலே இந்த தவறை செய்கிறதுல நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா தான். இந்தியா தான் இஸ்ரேலை விட ரெண்டாவது ரெண்டாவது அமெரிக்காவோட மூன்றாவது தான். இந்தியா தான் முதலாவது பிரச்சனையை போட்டுக் கொண்டிருக்குது. இந்தியா தான் தன்னோடு மெம்பராக இந்த இஸ்ரேலையும் அமெரிக்காவும் இணைத்து கொண்டிருக்குது. அதாவது நான் நரகத்துக்கு போக போகிறேன், நீயும் என்னோட கூட்டு சேரவா, இஸ்ரேலும் வா அமெரிக்காவும் வா, நாங்கள் கூட்டா போவோம்னு நிற்குது. இதுதான் யதார்த்தபூர்வமான உண்மை. என் பிதாவை தந்தை ஜீவனை கொண்டு ஆணையிட்டு சொல்கிறேன், என் ஜீவனை கொண்டு ஆணையிட்டு சொல்கிறேன், பரிசுத்தாவியாரும் என் பிதாவை ஜீவனை கொண்டு ஆணையிட்டு மெய்யாகவே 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 நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் மேட்டர். நான் சொல்றதை செய்யவில்லை என்றால் நரகம் தானே. கர்த்தருக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் நரகம் தானே. அப்போ இந்தியா முழுவதும் கீழ்ப்படியாமல் இருக்கிறது. இந்தியா என்ன செய்யுது? என கீழ்ப்படிவதில்லை, என்னை தொந்தரவு செய்வது, என்னை கோவப்படுத்துவது, என்னை எரிச்சல் ஊட்டுவது, எனக்கு என்னை பரட்சை பார்க்குவது, பரட்சை பார்த்து கொண்டிருப்பான். இவ்வளோத்துக்கு சொர்க்க வாழ்வு கிடையாதுன்னு தெரியும் தானே. இவ்வளோத்தையும் தாண்டி என்ன பைபிள் தாங்கள் பைபிளுக்கு வர மாட்டோமா? வெளிப்படுத்தல் பத்தொன்பது பதினொன்று நாங்கள் அறிவிக்க மாட்டோம், கர்த்தருடைய இரண்டாம் வருகை அறிவிக்க மாட்டோமா என்று இந்தியா சொல்லுவது. இதில் பங்காளியாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து கொள்கிறார்கள். இந்தியாவினுடைய கதைகள், கற்பனைகள், டிசிஷன், கொள்கை, ஜட்ஜ்மெண்ட் ஏற்றுக்கொண்டு நடக்கிறார்கள். நான் என்ன சொல்றேன், இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவும் இந்தியா பன்னெண்டு இவனை ஏற்றுக்கொள்ளாத இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா விளங்குதோ? பன்னெண்டுன்னா ஏற்றுக்கொள்ளாதேங்க, விளங்குதா என்பதனை நான் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இவர்கள் சேர்ந்து கூட்டாக இருக்கிறார்கள். வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம் என்ன சொல்வது? அவர் இரண்டாம் வருகை வருகிறார். ஓகே, அவர் இரண்டாம் வருகையில் அவருக்கு ஒரு ஒரு சேர் இருக்கிறது. நியாய தீர்ப்பு ரெண்டாம் நித்தியவன் கொடுக்க முடியாத ஒரு சேர் ஒன்று இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த சேரை நான் ராமேஸ்வரத்தில் போடுவேன், அப்படியே நான் யாழ்ப்பாணத்தில் கொண்டே போடுவேன். அப்போ என்னுடைய சிங்காசனத்துக்கு ஒப்பாக இந்தியா நீ ஏன் வாராய்? இந்தியா வருகிறான்னு இஸ்ரேலும் இந்தியாவோடு கூட்டாளி ஆகிறாய். அப்படியே அமெரிக்காவும் ஏன் இந்தியாவோடு நீ கூட்டாளி ஆகிறாய்? ஆகவே மூன்று நாட்டுக்கு நான் நியாயம் தீர்ப்பேன். அது ஒன்றுடாக இந்த உலகத்துக்கு நியாயம் தீர்க்க வேண்டி வரும். என்னுடைய சிங்காசனத்துக்கு ஒப்பாக நீங்கள் யாரும் வரக்கூடாது. அப்படின்னா அப்படி நான் அப்படி வரும்போது நான் என்ன கேட்குறேன், லூசிபருக்கும் இந்தியா இஸ்ரேல் அமெரிக்காவுக்கும் என்ன சம்பந்தம்? உங்களுக்கு என்ன ரிலேஷன்? மாமனா சித்தப்பனா பெரியப்பனா யார்? லூசிபருக்கு உனக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்னு கேட்குறேன். ஆகவே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட வர வேண்டும், பைபிளோட வர வேண்டும், தேவையில்லாமல் வரக்கூடாது. மனித குலத்தை அழிவுக்குள்ளாகிவிடும், மனித குலம் அழிந்துவிடும் என்பதனை இத்தருணத்தில் நான் உங்களுக்கு அனைவருக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நான் இவ்வளவுத்துக்கும் பேசிக் நான் கடும் போக்கை கொண்டால் கத்தர் யுத்தத்தை நடத்தி முடிக்க வேண்டும், என்னுடைய கவர்மெண்ட்டை கட்ட வேண்டும், கவர்மெண்ட்டை அமைத்து நான் ஸ்ரீலங்கா மீது போரை தொடுத்து நியாய தீர்ப்பு யுத்தத்தை நான் வெற்றிகரமாக நடத்தி முடிக்க வேண்டும். அதற்காக இவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா கர்த்தருடைய இரண்டாம் வருகையை அறிவிக்க வேண்டும். வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம். அதனை அறிவிக்கவில்லை என்றால் மனித குலத்துக்கு மரணம், நித்தியவன் போக முடியாத மரணம். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பத்தொன்பது. LOKESH, I am that I am.